வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எள் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். erode மாவட்டத்தில் உள்ள சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை நடந்த எள் கொள்முதல் ஏலத்திற்கு ஆயிரத்தி தொண்ணூறு மூட்டைகள் எள் விற்பனைக்கு பதிவானது. கருப்பு எள் தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் முதல் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சிகப்பு எள் தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் முதல் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளை எள் தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் முதல் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.